அப்போ கடவுள் அந்த பெயர் குறி குணம் உன்னுடைய அறிவுக்கே அப்பால் பட்டிருக்கிற கடவுளை சக்தி என்ன செய்யும்? இறங்க பண்ணும், மாயைக்குள்ளே இறங்க பண்ணும். அப்படி இறங்க பண்ணுகிற முதல் நிலைதான் முதல் தத்துவம், சிவ தத்துவம் என்று சொல்லப்படும். இது கடவுள் தன்னை முதல் தயார்படுத்திக் கொள்கிறார், அவர் இறங்கி வர்றதுக்கு ரெடி பண்ணுகிறார். இந்த சிவதத்துவத்துக்கு நாத தத்துவம் என்றும் ஒரு பெயர் இருக்கிறது. நாதன் தான் தத்துவங்களினுடைய முதல் தத்துவம். சவுண்ட் தான் பாருங்க முதல் இயக்கம், உலகத்தினுடைய இயக்கம். இறைவனுடைய ஞானாசக்தி இறைவனை கீழே இறக்குவாள். அப்போ இறக்கின உடனே முதல் தத்துவம் தோன்றும், நாத தத்துவம் என்று அந்த தத்துவத்துக்கு பெயர், அல்லது சிவ தத்துவம் என்று பெயர். அதற்கு என்ன குறியீடு என்றால் ஒரு கோடு, ஒரு கோடு. பிறகு அந்த தத்துவத்திலே அது தத்துவங்கள் பிறக்கிற முறையெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். நான் அப்படி சொல்லாமல் விளக்கத்துக்காக சொல்கிறேன். அதிலிருந்து அடுத்த தத்துவம் பிறக்கும், சக்தி தத்துவம் பிறக்கும், அல்லது அதுக்கு பிந்து தத்துவம் என்று பெயர். இரண்டாவது தத்துவம். கவனித்துக் கொள்ளுங்கள், சுத்தமாயிக்கு அப்பாலே இருக்கிற இறைவன் சக்தி கலப்பினாலே இறங்குகிறான். முதல் நாத தத்துவம், அது முதல் தத்துவம். இரண்டாவது பிந்து தத்துவம், அது இரண்டாவது தத்துவம். அது ரெண்டுக்கும் நாதம் பிந்து என்று பெயரும் உண்டு, சிவம் சக்தி என்று பெயரும் உண்டு, தத்துவமாக பெயர் உண்டு. அந்த நாத தத்துவத்துக்கு குறியீடு கீறு, இந்த கோடு போடுறோமே அதான் குறியீடு கீறு. பிந்து தத்துவத்திற்கு குறியீடு வட்டம். அதனால்தான் பிள்ளையார் சுழி என்று நாங்கள் ஒன்றை போடுவோமே, போடுற பொழுது என்ன செய்வோம்? அந்த வட்டத்தையும் போட்டு கோட்டையும் போட்டால் நாதம் பிந்து ரெண்டும் சேர்ந்து சிவ சக்தி இணைப்பு உருவாகி விட்டது என்பதற்கு குறியீடு தான் பிள்ளையார் சுழி. இப்போ அதுதான். ஒரு உயிர் பிறக்கிற பொழுது என்ன சொல்கிறோம்? தாயினுடைய கருவுக்கு முட்டை, அப்படித்தானே விஞ்ஞானத்தில் சொல்லுகிறார்கள். ஒரு முட்டை போட்டு காட்டுகிறார்கள், ஆணுடைய விந்துக்கு ஒரு கோடு, இந்த கோடும் இந்த முட்டையும் சேர்ந்தோடனே ஒரு பிறவி தொடங்குகிறது. இதுதான் தத்துவம் தொடங்குகிறது. இவ்வளவுதான். இன்றைக்கும் அதுதான், அன்றைக்கும் அதுதான். உலக தோற்றம் இது என்றேன். இப்ப இன்றைக்கு விஞ்ஞானத்திலே ஒரு உயிர் தோற்றம் தானே உலக தோற்றம். உயிர் தோற்றத்திலே முட்டை கரு முட்டையும் இந்த விந்தும் சேருகிற பொழுது ஒரு கோடும் முட்டையும் சேருகிறது. சேர்ந்த உடனே ஒரு ஒரு பிரபஞ்சம் உருவாகிறது அல்லவா? அதைத்தான் அன்றைக்கும் சொன்னார்கள். நாத தத்துவம் பிந்து தத்துவம் இது ரெண்டும் சேர்ந்து விட்டது. இறைவன் இறங்கிட்டான். முதல் சிவதத்துவமாக இறங்கினான். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுக்கு கீழே இறங்கினான், நாத தத்துவத்துக்கு இறங்கி பிந்து தத்துவத்துக்கு இறங்கினான். போதவில்லை, இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய அவர் இன்னும் இறங்க வேண்டி இருக்கிறது. அப்ப என்ன பண்ணினார்? அடுத்த தத்துவம் சதாசிவம் என்று ஒரு தத்துவம். அந்த தத்துவம் என்னவென்றால் இது ரெண்டும் கலந்து, ரெண்டு சக்தி கலந்து தோன்றும். அப்ப முதல் சிவ தத்துவம், அடுத்தது சக்தி தத்துவம், அடுத்தது சதாசிவம். சதாசிவ தத்துவம் என்னவென்று கேட்டால் அதற்கு வடிவம் சொல்கிறார்கள், லிங்க வடிவம் தான் சதாசிவ தத்துவம்.
ரெண்டும் சேர்ந்தது. சிவம் தத்துவம் தனித்தனி தத்துவங்களாக இருக்கும். சிவமும் சக்தியும் சேர்ந்ததுதான் லிங்கம். நீங்க இந்த லிங்கத்தை பாருங்க, லிங்கத்திலேயே அந்த ரூபம் உண்டு. வெள்ளக்காரன் அதை படிச்சுட்டு அது செக்ஸ் ரூபம் என்றான். அவனுக்கு அவ்வளவுதான் புரியும். இந்த பிந்து நாதம் ரெண்டும் சேர்ந்து வட்டமும் கோடும் சேர்ந்தால் தோன்றுகிறது அல்லவா, அதுதான் சதாசிவம். ஆவுடையார் என்பது வட்டம், லிங்கம் என்பது கோடு. இந்த வட்டத்தையும் கோட்டையும் சேர்த்தால் லிங்கம். இது ரெண்டும் சேர்ந்ததுதான் அந்த சதாசிவ மூர்த்தம் என்று அதற்கு பெயர். மூன்றாவது வடிவம் இறைவன் இறங்குவான். அப்ப நாதம் பிந்து சதாசிவம் இன்னும் கொஞ்சம் இறங்க வேண்டியிருக்கும். அதுக்கு ஈஸ்வரம் என்று பெயர், ஈஸ்வர தத்துவம் என்று பெயர். நாலாவது போதவில்லை, இன்னும் இறங்க வேண்டும். அடுத்ததாக சுத்த வித்தை என்று ஒரு தத்துவமாக இறைவன் இறங்குவான். திரும்ப சொல்லுகிறேன், நாதம் பிந்து அல்லது சிவம் சக்தி சதாசிவம் ஈஸ்வரம் சுத்த வித்தை. இந்த சுத்த வித்தை தத்துவத்திலேதான் நாங்கள் சொல்வதாகிய பிரம்மா சிவன் விஷ்ணு என்கின்ற மூவரும் வடிவம் கொள்கின்றனர். அவைகளுக்கு மேல நாலு தத்துவம் இருக்குது. இதுல சிவன் பெருசா விஷ்ணு பெருசான்னு அவனவன் சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கிறான். இது நாளும் தோன்றும், இந்த மூன்றும் தோன்றுவது இந்த அஞ்சாவது தத்துவத்திலே. நான் சொல்லுகிற அஞ்சாவது தத்துவம் இருக்கிறது அல்லவா, சுத்த வித்தையிலே தான் பிரம்மன் சிவன் விஷ்ணு மூன்று பேரும் தோன்றுகிறார்கள். இப்ப அஞ்சு படி இறங்கி வந்துட்டார். இதுல நிறைய விஷயம் இருக்கு. இந்த சுத்த வித்தையிலே தான் கடவுள் அப்படி படிப்படியாக இறங்குகிறார் என்று சொன்னேன் அல்லவா. இறங்குகிற பொழுது சுத்த வித்தையே இந்த தத்துவம் தவிர ரெண்டு தோன்றும். அதுக்கு சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சம் என்று பெயர். இதெல்லாம் அங்க தோன்றுகிற விஷயங்கள். சொற்பிரபஞ்சம் என்பதுதான் நம்முடைய அறிவுக்கு காரணமாக நம்முடைய உடம்பிலே வந்து சேரும். அதெல்லாம் பெரிய விஷயம், நான் அதை இப்ப சொல்ல இல்லை, அது எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பம் வர்ற பொழுது சொல்லுகிறேன். அப்போ இறைவன் அஞ்சு தத்துவமாக இறங்கிவிட்டான். இந்த அஞ்சு தத்துவத்துக்கும் சிவதத்துவம் என்று பெயர். இறைவன் இறங்கி வந்து உயிர்களை தயார்படுத்த அவர் இறங்கி வருகிற காரணத்தினாலே இந்த அஞ்சு தத்துவங்களுக்கும் முப்பத்தாறு தத்துவத்திலே அஞ்சு தத்துவங்கள் சிவ தத்துவங்கள். இப்போ அதை புரிந்து கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப பெயர் சொல்லுகிறேன். நாதம் பிந்து சதாசிவம் ஈஸ்வரம் சுத்தவித்தை, அல்லது சிவம் சக்தி சதாசிவம் ஈஸ்வரம் சுத்தவித்தை. அஞ்சு தத்துவம் இறைவன் இறங்கிட்டார். அப்ப இன்னொரு படி இறங்கி வந்தா நல்லா இருக்குமே என்றா இறங்குறதுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. ஆசிரியர் மாணவனுக்கு கிட்ட போய் உனக்கு பாடம் சொல்லி தர்றேன் கண்ணா பாடம் சொல்லுன்னு சொல்லலாம். எனக்கு அது போதாது, காலை கொஞ்சம் பிடிச்சு விடு, நான் அதுக்கப்புறம் தான் படிப்பேன்னு சொன்னா அவனை இறங்க முடியுமா? இறங்க முடியுமா? இறங்குறதுக்கு ஒரு லெவல் வரையும் இறங்கலாம். இறைவனும் பார்த்தார், இந்த உயிருக்காக அஞ்சு படி இறங்கிட்டார்.
இந்த அஞ்சு படியும் எங்க எதுல இறங்கினார்? சுத்த மாயையிலே இறங்கினார். அதுக்கு மேல அவரால் இறங்க முடியாது. நிறுத்திவிட்டு உயிரை கொண்டு வர்றார் அசுத்திர மாயைக்குள்ளே. உயிர் இப்ப எப்படி கிடக்குது? கல்லு போல கிடக்குது. ஆணவ வயப்பட்டு கல்லு போல கிடக்கு. அதுக்கு ஒரு இயக்கமும் கிடையாது. உங்க ஊர்ல அந்த வழக்கம் இருக்கோ தெரியா? எங்க ஊர்ல அந்த வழக்கம் இருக்கிறது. யாராவது இறந்தா ஒரு கல்லை வச்சு பூசை பண்ணி அந்த கல்லை கொண்டு போய் கடைசியிலே அந்த முப்பது நாள் கழிகிற பொழுது கடலுக்குள்ள போடுவார்கள். கல்லு பூசை என்று ஒரு முறை எங்க ஊர்ல இருக்கு. அது அந்த பாடான நிலையை குறிப்பதற்காக வைக்கிற நிலை. ஆன்மா இந்த உடம்பிலே இருந்து கலந்தால் அந்த கல்லில போய் நிற்கும். அதற்கு பிறகு கல்லோடு கொண்டு போய் அதை கடலில் சேர்ப்பது, அந்த முறை இருக்கிறது. அதுதான் அந்த அந்த முறை. இப்ப கல்லு போல கிடக்குது ஆன்மா. இறைவன் இயங்குவதற்கு தயாராக அஞ்சு படி இறங்கி விட்டான். இனி ஆன்மாவை இயங்குவதற்கு தயார்படுத்த வேண்டும். இப்ப அஞ்சு தத்துவம் சொல்லிவிட்டேன், சிவ தத்துவம். இப்ப ஆன்மாவை இவர் என்ன பண்ண வேணும் என்றால், அது ஒரு அழகான வேலை செய்வார் இறைவன். அது கல்லு போல கிடக்கிறது அல்லவா, அதுக்கு உயிர் உண்டு. ஆன்மா கல்லு போல கிடந்தாலும் உயிர் உண்டு. சில பேர் தூக்கத்துல கிடப்பார்கள், கல்லு போலதான் கிடப்பார்கள். பாடான நிலை என்று அதுக்கு பெயர். என்னத்தை பிரட்டி போட்டாலும் அப்படி கல்லு பிறல்ற மாதிரி பிறழுவான். ஆனா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பிரட்டினா கொஞ்சம் கொஞ்சமா அறிவு வர ஆரம்பிச்சிடும். வருமா இல்லையா? சில பேர் சில பேர் தூக்குற பொழுது முடிஞ்சுதா இருக்கிறானான்னு டவுட் வந்துடும். அப்படி தூங்குவான். தட்டி எழுப்பினாலும் எழும்ப மாட்டான். ரொம்ப கஷ்டப்பட்ட பிறகு மெல்ல அசைவு வரும். அதுபோல இப்ப பாடான நிலையில இருக்கிற ஆன்மாவை இறைவன் பிடிச்சு பிரட்டுவான். பிரட்டுறதுக்கு முதல் இது எழும்பினா இதுக்கு வேலை கொடுக்க வேணுமே. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? வேலை கொடுக்க வேணும். இவன் என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை இறைவன் நியமிப்பான். ரொம்ப கவனமா கேளுங்க. இது முதல் படிதான். இதுல இன்னும் நூற்றி ஐம்பது படி இருக்குது. முதல் படிதான் சொல்றேன். என்ன செய்வான் என்றால், ஒரு ஆளை கூப்பிடுறதா இருந்தா அவரை இயங்க பண்ண கூப்பிடுறதுன்னா முதல்ல என்ன செய்ய வேணும்? அவருக்கான வேலை தீர்மானிக்க வேண்டும். அப்போ என்ன செய்வான்? இதனுடைய கண்ம வினைகள் இருக்கிறதல்லவா? ஒரு ஆன்மாவினுடைய கண்ம வினைகள், நான் முதல் நிலையிலே இருந்தாலும் அதற்கு கண்ம வினைகள் இருக்கிறதல்லவா? இதற்கு அனுபவத்துக்கு வரக்கூடிய கண்மங்களை எல்லாம் ஆண்டவன் பொறுக்குவான். அது இன்பமாகவும் இருக்கும், துன்பமாகவும் இருக்கும். நீங்க இந்த பிறவியிலே வச்சு நினைங்களேன், ஆதி நிலைக்கு போற. இப்ப உங்களுக்கு இந்த பிறவி வந்ததல்லவா? இறைவன் உங்களுக்கு கண்மத்தை கூட்ட வேணும் என்று செய்வான். உங்க கண்ம லிஸ்ட பார்ப்பான். பக்குவப்பட்ட ஆன்மா லிஸ்ட் அவனுக்கு தெரியும், இன்னென்ன கண்மங்கள் இவனுக்கு பக்குவப்பட்டு போய் கிடக்குது. அப்ப இந்த பிறவியில இதெல்லாம் இவருக்கு எடுத்து கொடுப்பான். பக்குவப்பட்ட கண்மங்களை எல்லாம் எடுத்து கொடுத்து இவருக்கு இதுதான் சிலபஸ், இது இவருக்கு இந்த பிறவியில இதுதான் சிலபஸ். அப்படி கொஞ்சம் அந்த பக்குவப்பட்ட கண்மத்தை இதுக்கு இந்த பிறவிக்கு இதுதான் என்று நியமிக்கிற பொழுது அந்த தத்துவத்துக்கு நியதி தத்துவம் என்று பெயர். அதைத்தான் நாங்கள் பிராப்தம் என்றும் விதி என்றும் சொல்லுகிறோம், ஊழ் என்றெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா? பல பிறவிகளில் செய்த வினைகள் எல்லாம் தேங்கி கிடக்கிற பொழுது அதிலே தகுதி பெற்ற வினைகளை இறைவன் கூட்டி இந்த பிறவிக்கு உனக்கு இதுதான்டா வேலை என்று அதை நியமிப்பான். வேலைக்காரனை கூப்பிடுறதுக்கு முதல் வேலை நியமிக்க வேணும். சில பேர் வேலைக்காரனை கூப்பிட்டு வச்சுட்டு தான் வேலை தேடுவார்கள். அவன் அந்த மட்டும் ஓய்வெடுத்துருவான். அப்படி இருக்கப்படாது. வேலையை நியமிச்சுட்டு தான் வேலைக்காரனை கூப்பிட வேணும். ஆகவே இவனுக்கு இவ்வளவு வேலை இந்த பிறவியிலே, அது இதுல இருந்து எடுக்கிறது? இவன் செய்த வினைகளிலேயே பக்குவப்பட்ட வினைகளை அப்படி பொறுக்கி எடுப்பான் கடவுள். எடுத்து இந்த பிறவிக்கு இவ்வளவு தான் வேலை, நீ கூடவும் செய்ய முடியாது குறையும் செய்ய முடியாது, அவ்வளவுதான் செய்ய வேணும். வரையக்க அழுதழுது வருவான், வரையக்க சந்தோஷமா வருவான், போயக்க அழுதழுது போறான். ஏன்னா இங்க மாயை மயக்கிடும். பிறவி முடிகிற பொழுது என்ன தெரியுமா, வே வந்த வேலை முடிஞ்சது, சந்தோஷமா போ.